வணக்கம். Shree Andal Sukha Jothidam வழங்கும் கிரக காரகத்துவம். இந்த வீடியோவில் நாம் ஒவ்வொரு கிரகத்தின் காரகத்துவம் அதன் மகிமையை பார்க்க போகிறோம். முதலில் கேது. கேது என்பவர் ஆன்மீகம், மோட்சம், துறவு ஆகியவற்றின் அடையாளம். கேது தலையில்லாத நிழல் கிரகம் என்பதால் அவர் உணர்வுகளை விட உள்ளுணர்வுகளை பிரதிபலிக்கிறார். கேது பலம் கொண்டவர்கள் சித்தர்கள், யோகிகள் போல வாழ்க்கையை நோக்குவார்கள். இவருடைய இன்னொரு பெயர் ஞானக்காரகன், மாதாமகக்காரகன், சென்னாகம். உறவில் தாய்வழி பாட்டனை குறிப்பார். இவருக்கு சொந்த ராசி இல்லை. உடல் பாகம் கை, தோள், கல் வைடூரியம், வண்ணம் பல வண்ணம். தெய்வம் விநாயகர், சண்டிகேஸ்வரர், சித்திரகுப்தன் மற்றும் தலையில்லாத தெய்வங்களை குறிப்பார். திசை வடமேற்கு. தாவரம் வளைந்து செல்லும் கொடியை குறிப்பார். இடம் மலைக்காடு. இவர் ஆன்மீகம், மாந்திரீகம், விலகல், அறிவுத்திறன், மோட்சத்தை குறிப்பார். சுக்கிரன். சுக்கிரன் அசுரர்களின் குருவாக கருதப்படுகிறார். ஆனால் அவருக்கு ஞானமும் கருணையும் மிகுந்தே இருக்கும். அவர் மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்துடன் பிறந்தவர் என கூறப்படுகிறது. சுக்கிரன் பல கலைகள், இசை, காதல், ஆடம்பரம் ஆகியவற்றின் பிரதிநிதி. சுக்கிரனின் பலம் அதிகமானவர்கள் பொதுவாக அழகு உணர்வும் கலைப்புலனும் அதிகம் கொண்டவர்கள். இவர் வாழ்க்கை துணையை குறிக்கும் கிரகமாகும். இவருடைய இன்னொரு பெயர் கலத்திரக்காரகன். உறவில் மனைவி மற்றும் சகோதரியை குறிப்பார். இவருக்கு சொந்த ராசிகள் ரிஷபம் மற்றும் துலாம். உடல் பாகத்தில் இனப்பெருக்க சுரப்பிகளை குறிப்பார். கல் வைரம், வண்ணம் வெள்ளை அல்லது இளஞ்சிவப்பு, பிங்க் கலர். தெய்வம் லக்ஷ்மி அல்லது இந்திரன். திசை தென்கிழக்கு. தாவரம் காய்கள். இடம் நடனசாலை, திரையரங்கம், வாகனக்கடை. பட்டுத்துணி, கோயில் நடை, புஷ்பம், இசைக்கருவி, கலைகளை குறிப்பவர் சுக்கிரன். சூரியன். புராண கதையில் சூரியனின் கதிர்கள் உலகம் முழுவதும் உயிர் பெறுகிறது என்பதால் அவர் பிரபஞ்சத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். சூரியனின் மகனாக கருதப்படுபவர் சனீஸ்வரர். ஆனால் சனியுடன் சூரியனுக்கு ஒருபோதும் உறவு, நல்ல உறவு இல்லை என கூறப்படுகிறது. சூரியனின் வலிமை குறைந்தால் மனிதனின் கௌரவம், அதிகாரம், தன்னம்பிக்கை ஆகியவற்றை இழக்கிறான். இவர் தந்தையை குறிக்கும் கிரகமாகும். இவருடைய இன்னொரு பெயர் பித்ருகாரகன். உறவில் தந்தையே குறிப்பார். சொந்த ராசி சிம்ம ராசி. இருதயம், கண், மூளை, முதுகுத்தண்டை உடல் பாகங்களில் குறிப்பார். கல் மாணிக்கம், வண்ணம் செம்மஞ்சள், தெய்வம் சிவபகவான், திசை கிழக்கு திசை, இடம் உயர்ந்த இடம், மாடி வீடு, பாலைவனம். தைரியம், கௌரவம், அரசு, மருத்துவத்தை சூரியன் குறிக்கிறார்.
சந்திரன். சந்திரன் இருபத்தி ஏழு மனைவிகளை கொண்டவர். அவை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக விளங்குகின்றன. தன் மனைவிகளில் ஒருவரான ரோகிணியை அதிகம் நேசித்ததால் சந்திரன் மீது தகப்பனாகிய தக்ஷன் சாபம் கொடுத்தான். இதனால் சந்திரன் வளர்ந்து குறைந்து வருகிறார். சந்திரன் மனதை நிர்வகிக்கிறார். அதனால் மனசோர்வு அல்லது மாறுபட்ட மனநிலை இருந்தால் இது சந்திர பலம் குறைவு என ஜோதிடர்கள் கூறுவார்கள். இவர் தாயை குறிக்கும் கிரகமாகும். இவருடைய இன்னொரு பெயர் மாத்ருகாரகன் அல்லது மனோகாரகன். உறவில் தாய் அல்லது மூத்த சகோதரியை குறிப்பார். சொந்த ராசி கடகம். உடல் பாகத்தில் முகம் மற்றும் வயிற்றை குறிப்பவர். கல் முத்து. வண்ணம் வெள்ளை. தெய்வம் பெண் தெய்வங்கள். திசை வடமேற்கு. தாவரம் கிழங்கு வகைகள். இடம் நீர்நிலைகள், மறைவிடங்கள், பால் பண்ணை. சந்திரன் உணவுப் பொருட்கள், மனசஞ்சலம், கற்பனை திறனை குறிப்பார். செவ்வாய். செவ்வாய் முருகனின் சக்தி, வீரம் என குறிப்பிடப்படுகிறது. சண்டை, தைரியம் மற்றும் பாதுகாப்பு மூன்றையுமே பிரதிபலிக்கும் கிரகம் செவ்வாய். திருமண தாமதம் அல்லது தகராறு ஏற்பட காரணம் செவ்வாய் தோஷம் என கூறுவார்கள். இவர் சகோதர சகோதரியை குறிக்கும் கிரகமாகும். இவருடைய இன்னொரு பெயர் சகோதரக்காரகன். உறவில் சகோதர சகோதரியை குறிப்பார். இவருக்கு சொந்த ராசி மேஷம் மற்றும் விருச்சிகம். உடல் பாகங்கள் பற்கள் மற்றும் ரத்தம். கல் பவளம். வண்ணம் சிவப்பு. தெய்வம் முருகப்பெருமான். திசை தெற்கு. தாவரம் காய்கள். இடம் சமையலறை, சர்க்கஸ், சிகப்பு நிற கட்டிடங்கள். செவ்வாய் தைரியம், தூண்கள், ஆயுதங்கள், முரட்டுத்தனம், கோபம் மற்றும் தீயை குறிப்பார். ராகு. ராகு சமுத்திர மந்தனத்தின் போது அமிர்தம் குடிக்க அசுரன் ராகு விஷ்ணு சக்கரத்தால் தலையையும் உடலையும் பிரித்தார். தலை ராகுவானது, உடல் கேதுவானது. ராகு ஆசை, புகழ், வெளிநாட்டு பயணம். ராகுவை போகக்காரகன், பிதாமகக்காரகன், கருணாகம் என்று அழைக்கலாம். உறவில் தந்தை வழிபாட்டன். சொந்த ராசி இல்லை. கேதுவிற்கும் ராகுவிற்கும் சொந்த ராசி இல்லை என்பதால் தாங்கள் இருக்கும் ராசியை சொந்த ராசியாக மாற்றிக்கொள்வார்கள். உடல் பாகம் உதடு, வாய், மலக்குடல். கல் கோமேதகம். வண்ணம் கருப்பு. தெய்வம் காளி, துர்க்கை, கருமாரியம்மன். திசை தென்மேற்கு. ராகு வெளிநாட்டு பயணங்கள், போலி, கலப்படம், போதை, பொய், திருட்டு, ஏமாற்றுதல், சோம்பல், அலட்சியம், சூது, வஞ்சகம், ஆடம்பரத்தை குறிப்பார்.
குரு. குரு என்பவர் பெருமை மற்றும் பக்தி என்ற பொருளை குறிக்கக்கூடியவர். இவர் தேவர்களின் குரு பிரகஸ்பதி. குருபலம் குறைந்தால் நம்பிக்கை குறையும், ஞானம் குறையும், குழந்தை பெறுவது தாமதம் கூட ஆகலாம். இவர் குழந்தையை குறிக்கும் கிரகம். உறவில் குழந்தைகளை குறிப்பார். பெயர் புத்திரகாரகன். சொந்த ராசி தனுசு மற்றும் மீனம். உடல் பாகத்தில் இருதயம் கொழுப்பு கட்டுகளை குறிக்கக்கூடியவர். கல் மஞ்சள் புஷ்பராகம். வண்ணம் மஞ்சள். தெய்வம் தட்சிணாமூர்த்தி. திசை வடகிழக்கு. தாவரம் கனிகள். இடம் பள்ளிக்கூடம், வங்கி, நிதி நிறுவனம், கோவில். குரு சொல்லிக் கொடுக்கும் குரு, சான்றோர், மஞ்சள் நிற பொருட்கள், மரங்கள் மற்றும் இனிப்பு உணவை குறிக்கக்கூடியவர் குரு பகவான். சனி பகவான். இவர் சூரியனின் மகன். ஆனால் தந்தையுடன் மனமுறிவு ஏற்பட்டதால் அவரை நேராக பார்க்க முடியாது என சொல்லப்படுகிறது. சனி தண்டனைக்காரர் மட்டுமல்ல, நீதி வழங்குபவரும் ஆவார். சனி நேரத்தில் பெற்ற பாடம் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஞானமாக கூட மாறலாம். சனி பலம் கொண்டவர்கள் கடின உழைப்பாளிகள், ஆனால் அதே நேரத்தில் ஆழமான சிந்தனையாளர்கள் கூட. வயதில் முதிர்ந்தவர், தொழிலாளர், நீதிமானை குறிக்கும் கிரகம் இவர். இவருடைய இன்னொரு பெயர் ஆயுட்காரகன். உறவில் சித்தப்பா. இவருடைய சொந்த ராசிகள் மகரம் மற்றும் கும்பம். உடல் பாகத்தில் நரம்பு மண்டலத்தை குறிப்பார். கல் நீலக்கல். வண்ணம் கருப்பு. தெய்வம் யமன். திசை மேற்கு. தாவரம் வேர்கள். இடம் தொழிலாளிகள் வசிக்கும் இடம், அதாவது கோட்டஸ், பள்ளத்தாக்கு, அழுக்கு நிறைந்த இடங்கள், துர்நாற்றம் வீசும் இடம். எண்ணெய், களவு, தண்டனை, ஊனம், சோம்பேறித்தனம், பழைய பொருட்களை குறிப்பவர் சனி பகவான். புதன். புதன் விஷ்ணுவின் அவதாரங்களோடு தொடர்பு கொண்டவர். தந்திரம், அறிவு, வணிகம் ஆகியவற்றின் அதிபதி. புதன் சூரியனும் மகனும் சந்திரனின் பேரனும் என சொல்லப்படுகிறது. மொழித்திறன், நகைச்சுவை உணர்வு, நட்புறவு எல்லாவற்றிலும் புதனின் முக்கிய பங்கு உள்ளது. இளைஞர்கள் மற்றும் மாமனை குறிக்கும் கிரகம் புதனே ஆகும். இவருடைய பெயர் வித்யாகாரகன். சொந்த ராசி மிதுனம் மற்றும் கன்னி. உடல் பாகம் நரம்பு அல்லது தோல். கல் மரகத பச்சை. வண்ணம் பச்சை நிறம். தெய்வம் விஷ்ணு பகவான். திசை வடக்கு. தாவரம் இலைகள். இடம் கேளிக்கையரங்கம். நகைச்சுவை, இளமை, இரண்டு பட்ட தன்மை, ஜோதிடம், பேச்சாற்றல், தரகர், எழுத்து, வர்த்தகம், ஓவியம், கணக்கு இவற்றை எல்லாவற்றையும் குறிப்பவர் புதன். ஒன்பது கிரகங்களின் காரகத்துவத்தை பார்த்தோம். இப்போது அந்த கிரகங்களின் தன்மைகளை பார்க்கலாம் வாருங்கள்.
கிரகங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் கால அளவு இதோ. சூரியன் ஒரு மாத காலம், சந்திரன் இரண்டே கால் நாள், செவ்வாய் ஒன்றரை மாதங்கள், புதன் ஒரு மாதம், குரு ஒரு வருடம், சுக்கிரன் ஒரு மாதம், சனி பகவான் இரண்டரை வருடங்கள், ராகு ஒன்றரை வருடங்கள், கேது ஒன்றரை வருடங்கள். கிரகங்களின் பாலினம்: சூரியன், குரு இவர்கள் ஆண் கிரகங்கள், சந்திரன், சுக்கிரன் பெண் கிரகங்கள், புதனும் சனி பகவானும் அலி கிரகங்கள் என்று கூறலாம். கிரகங்களின் பூதம். பஞ்சபூதங்களில் கிரகங்கள் யார் யாரிடம் தொடர்பு பெற்றுள்ளார்கள் என்று பாருங்கள். சூரியன் நெருப்பு, செவ்வாய் நெருப்பு, சந்திரன் நீர், சுக்கிரன் நீர், புதன் நிலம், சனி பகவான் வாயு. கிரகங்களின் குழுக்கள்: சூரியனும் செவ்வாயும் போர் செய்யும் குழு, சந்திரனும் புதனும் தொழில் செய்யும் குழு, குருவும் சுக்கிரனும் அறிவை தேடும் குழு, சனி பகவான் உடல் உழைப்பை முன்னிறுத்தும் குழுவில் உள்ளார். கிரகங்களில் ஆட்சி, உச்சம், நீசம் மற்றும் மூல திரிகோண ராசிகள் யாவை என்று பார்க்கலாம். சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பெறுகிறார், மேஷத்தில் உச்சம் பெறுகிறார், துலாத்தில் நீசம் பெறுகிறார். சிம்மம் ஆட்சி பெற்ற சிம்ம வீடே அவருடைய மூலத்திரிகோண வீடு. சந்திரனை எடுத்துக்கொண்டால் கடகத்தில் ஆட்சி பெறுகிறார், ரிஷபத்தில் உச்சம் பெற்று மூலத்திரிகோண வீடாகவும் அது அமைகிறது. நீசம் விருச்சகத்தில். செவ்வாய் மேஷம் மற்றும் விருச்சகத்தில் ஆட்சி வீடுகளாக கொண்டுள்ளார். மகரத்தில் உச்சம் பெற்று கடகத்தில் நீசம் பெற்றுள்ளார். மேஷமே அவருடைய மூலத்திரிகோண வீடு. புதனுக்கு அதே மாதிரி இரண்டு ஆட்சி வீடுகள் உள்ளன, மிதுனம் மற்றும் கன்னி. உச்சம் பெறும் வீடு மற்றும் மூலத்திரிகோணம் அடைந்த வீடு கன்னிமணியே. நீசம் பெறுவது மீனத்தில். குருவிற்கு அதே போல் இரண்டு வீடுகள், தனுசு மற்றும் மீனம். இதில் தனுசில் மூலத்திரிகோணம் அடைகிறார், கடகத்தில் உச்சமடைந்து மகரத்தில் நீசமடைவார். சுக்கிரனுக்கு ரிஷபம், துலாம் ஆட்சி வீடுகளாக அமைந்து துலாத்தில் மூலத்திரிகோணம் பெற்று கன்னியில் நீசம் பெறுகிறார், மீனத்தில் உச்சமடைகிறார். சனி பகவான் மகரமும் கும்பமும் ஆட்சி வீடுகளாக பெற்று துலாத்தில் உச்சம் பெறுகிறார், மேஷத்தில் நீசமடைகிறார். கிரகங்களின் உறவுகள். ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்துடன் நண்பனாக பழகிறதா அல்லது எதிரியாக பார்க்கிறதா என்பதை இப்போது பார்க்கலாம். சூரியனுக்கு நண்பர்கள் சந்திரன், செவ்வாய், குரு. சந்திரனுக்கு சூரியன் மற்றும் புதன் நண்பர்கள். செவ்வாயிற்கு சந்திரன், சூரியன், குரு. புதனுக்கு சூரியனும் சுக்கிரனும் நண்பர்கள். குருவிற்கு சந்திரன், சூரியன், செவ்வாய் நண்பர்கள். சுக்கிரனுக்கு புதனும் சனியும் நண்பர்கள். சனியிற்கு சுக்கிரனும் புதனும் நண்பர்கள்.
எதிரிகள் யார் யார்? சூரியனுக்கு சுக்கிரனையும் சனியையும் பிடிக்காது. சந்திரனுக்கு எதிரிகளே கிடையாது. செவ்வாயிற்கு புதனும் சனியையும் பிடிக்காது. புதனிற்கு செவ்வாய், குரு, சந்திரனை பிடிக்காது. குருவிற்கு புதனை பிடிக்காது. சுக்கிரனிற்கு சூரியன், சந்திரன், செவ்வாயை பிடிக்காது. சுக்கிரனும் சனியுக்கும் எதிரிகள் இந்த மூவரே ஆவார். அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய். கிரகங்களின் பார்வையை பார்க்கலாம். எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை உண்டு. அதாவது தான் அமர்ந்திருந்த நேர் ஏழாம் வீட்டை பார்க்கும். இதில் மூன்று கிரகங்களுக்கு சிறப்பு பார்வை உள்ளது. முதலாவது குரு பகவானுக்கு ஐந்து ஏழு ஒன்பது, செவ்வாயிற்கு நான்கு ஏழு எட்டு, சனி பகவானுக்கு மூன்று ஏழு பத்து. கிரகங்களின் தசா காலம். நான் ஏன் இந்த கிரக காரகத்துவ வீடியோவை ஏழு ஆண்டுகள் கொண்ட கேதுவிடமிருந்து ஆரம்பித்தேன் தெரியுமா? ஏனென்றால் இந்த தசா காலங்கள் இந்த கிரகங்களின் வரிசையில் தான் நடக்கும். அதாவது விம்சோத்தரி தசா காலம் கேதுவில் ஆரம்பித்து புதனில் தான் முடியும். அதை எளிதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளவே, அதை உணர்த்தும் விதமாகவே நான் இந்த வீடியோவை கேதுவிலிருந்து ஆரம்பித்தேன். கேது ஏழு ஆண்டுகள், சுக்கிரன் இருபது ஆண்டுகள், சூரியன் ஆறு ஆண்டுகள், சந்திரன் பத்து ஆண்டுகள், செவ்வாய் ஏழு ஆண்டுகள், ராகு பதினெட்டு ஆண்டுகள், குரு பதினாறு ஆண்டுகள், சனி பகவான் பத்தொன்பது ஆண்டுகள், புதன் பதினேழு ஆண்டுகள் ஆகும். கிரகங்கள் எப்போது பலன் தருவார்கள்? சூரியனும் செவ்வாயும் ஆரம்ப காலத்தில் பலன் தருவார்கள். சந்திரனும் புதனும் காலம் முழுவதும் பலன் தருவார்கள். குருவும் சுக்கிரனும் காலத்தின் மத்தியில் பலன் தருவார்கள். சனி, ராகு, கேது பிற்காலத்தில் பலன் தருவார்கள். கிரகங்களின் தன்மையை பாருங்கள். சூரியனின் வடிவம் சதுரம், நாற்கோணம். தானியம் கோதுமை, சுவை கசப்பு, மலர் செந்தாமரை. இப்படி எல்லா கிரகங்களுக்கும் அதன் வடிவம், தானியம், சுவை மற்றும் மலரை கொடுத்துள்ளேன். இந்த வீடியோ ஒரு நிமிடம் பாஸ் செய்துவிட்டு மறுபடியும் நீங்கள் படித்தீர்களானால் இது நன்றாக உங்களுக்கு விளங்கும். உதாரணத்துக்கு குருவின் வடிவம் என்ன? நீள்வட்டம். அவருடைய தானியம் கடலை, சுவை இனிப்பு, மலர் முல்லை மலர். இப்படி ஒவ்வொரு கிரகங்களின் வடிவம், தானியம், சுவை, மலரை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.